இப்போ உனக்கு ஒண்ணு புடிச்சிட்டேன், திருவிளையாடல் ஆரம்பம் படம் பார்த்திருக்கிறியா? தனுஷ் நடிச்சது.
பாத்திருக்கேன்.
அதுல வர திருமறியே நீ இல்ல.
இல்ல, ஆமா,
அது வந்து கொஞ்சம் லைட்டா கம்மியாகி நீ அதோட மாசா இருக்க.
கடைசி வரைக்கும் நான் இதில் ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும் போது என் டைம் மட்டும் தான் நான் இதுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். என் டைம் நான் கொடுத்ததுக்கு நான் இன்னைக்கு ஏதோ, ஏன்னா இந்த வேலைக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு நல்லா தெரியும்.
கருப்பு சட்டை போட்ட ஆத்துக நானப்பா.
கன்னிச்சாமி புதுசாமலை ஏறும் நாளப்பா, கருப்பு சட்டை போட்ட ஆத்துக நானப்பா. பந்தாள தேசம் வாழும் ராசாவோட புத்திரனே, வண்டாடும் செண்டாடும் அண்ணாமலை வாசனல்லவா.
இனிமையான குரலில் இந்த பாடலை கேட்க
ஒளிபரப்பிக் கொண்டிருப்பது எங்க எங்க
இருநூறு அன்பளிப்பு அளித்த அன்பு அத்தான் பஞ்சாயத்து அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரியும். எங்க இருக்கீங்க அத்தான்?
கட்டு கல்லும் முள்ளும் சாமியே ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு.
நான் தேடன் டட்டுன்னு பாடுவேன்.
நீ வந்து டேலண்ட் நான் டேலண்ட் வர்றேன்.
அங்க ஒரு பஜனை, இங்க ஒரு பஜனை. அவங்களுக்கு இவரு இவரு
அரிசோனா.
வச்சான் ராட்டினம் போல் சொல்லல வச்சான், ஏற வச்சான், இறங்க வச்சான். உனக்கு தெரியல.
பாட்டு இருக்கிற பாட்டை மறக்கடிச்சிருவீங்க போலடா. எனக்கே லிரிக் மறந்து போல.
சக்தி நாராயணத்தை பார்க்க போறோம்.
திண்டுக்கல் ரீட்டா ஆடக்கூடாது.
ஏன்னா பறந்துட்டு சாவி இருந்தா குடுங்கடா, டேய் சாவி இருந்தா குடுங்கடா.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டாங்காக்காவலி.
இப்பதான் பார்த்துட்டு கேட்டீங்களே. ஆமா,
அதனால நாங்க பாடாம விட்டு அதை மட்டும் கேட்கறோம். இப்படி இப்படி பண்றாங்களே.
எப்படி
கவிட்டுக்கிறான்டா.
நைட்டு நான் தான் தடவுவேன் அவனை.
<laughs> தோலை வச்சு மேளம் கட்டி கூத்து கட்டிடா.
பழைய பாட்டு
பழைய பாட்டா?
டேய் விஸ்வா, என்ன பாரு, என்ன பாட்டு வேணா சேனல் பேரை ஃபர்ஸ்ட் சொல்லிரு.
ஐயோ
சாரி காமேன்னு ஒரு சேனல் இருக்கு, அவங்க தவிர எது வேணா பாடலாம்.
பள்ளி பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு காப்பிரைட்
பள்ளிக்கட்டு அடுத்து அந்த மலைக்கோவிலோட பேரை சொன்ன ஒரே காரணத்துக்காக நம்மளுக்கு சோனி சாரிகமானு ரெண்டு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனிஸ்ல இருந்து ஸ்ட்ரைக் வந்திருக்குது.
என்ன பாட்டு?
மாமா இறுக்கி பூடிச்சே மாமா,
உன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
இல்ல நாடத்தான் ஏனோ மறந்தானே நினைச்சு வீணா போக்குது. புடிச்சைய மாமா. ஏன் இடையில நிறுத்துற?
என்ன உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஏதாவது நீ லிரிக்ஸ் பார்த்து பாடுறாங்க.
என்ன பாட்டு
லிரிக்ஸ் எல்லாம் பாடுறோம்ல.
மல்லிகை பூ மொட்டை எடுங்கடா.
நீ லிரிக்ஸ்
நீங்க எடுத்து இன்னொரு போன் எடுத்துறீங்களா?
லிரிக்ஸ் எல்லாம் பாடணுமே, அதானே மாத்து.
அப்ப எந்த பாட்டு பண்ணி
இல்ல நான் பண்ணத பாடுறேன்டா.
வில்லு பாட்டுல வில்லு பாட்டுல இன்னொன்னு வரும்டா.
தலைவா
நீயோ ராணியோ அவள் தான் யாரோ, தேவியோ தேவியோ
அவள்தான் பேரோ, தங்க தேரழகு
அவள் வில்லு பாட்டு வரும்.
அந்த பாட்டு எடுக்க சொல்லுவாங்க.
ஆடுதே வருதுங்க, நீ வேற பாட்டு வருங்கிற.
தாண்டி வரணும்னு
டேய் மூணு விக்கெட் தாண்ட மாட்டேங்குதுடா.
கேட்ட தாண்ட சொன்னேன்.
தாண்டா அவனுக்காக குடுடா, தாண்ட குடுடா,
தாண்டி போடா, சனியை முடிச்சவனே.
ஏய் என்ன பாட்டுறது?
தலைவாணி ராணி.
அவ்வளவு இப்படியே இப்படி எல்லாத்துக்கும் தெரியுது. உனக்கு தெரியுதுல? நீயோ ராணியோ அது இது இது பாத்திருக்கியா? ரெக்கார்ட் டான்ஸ்ல எங்க போய் ரெக்கார்ட் டான்ஸ் பாத்தீங்களா? இருக்கு பார்த்தேன்.
ஆமா.
ஏ அது வேணாம், அது எயிட்டீன் பிளஸ் ஆகுடா. எப்படி புரியுதா?
யாரோ
சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ, கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ அதுதான் பேரோ, அவனிலே தந்தை காலழகு தினம்
ஏய்,
என்னடா மிட்நைட் மசாலா சமையல் வச்சிருக்க?
இதெல்லாம் போட்டுட்டு காதுல மாட்டிட்டு படுத்தோம்.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபதம் வரக்கூடும்.
உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது, ராத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது.
அது நினைச்சிருப்பா, இவங்க குற்ற பெரிய தப்பா போச்சு.
இல்ல இல்ல, அவனும் உள்ள உட்கார்ந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான், எங்கடா பாட்ட காணோம். உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது, ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்னானே உன்னை தேடுது, உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது.
சட்டி அதுக்கு போயிருச்சு. அது
எல்லாம் அவத்தான் கையில புடிச்ச.
எங்க எங்க சுசுனா போய்க்கோ.
கண்ணுக்கொரு அன்னைக்கு காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு அஞ்சி கொடி, கண்ணுக்கொரு அன்ன கிளி காதுக்கொரு தங்கச்சிமிலே மெதுவாடம் சொந்த தமிழே முத்தம் நித்தம் நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே ராசாத்தி உன்னை
ஸ்கூல்ல டீச்சர் கூப்பிடுறாங்க.
சாமி ஐயப்போ ஐயப்போ சாமியே உன்னை காணாத நெஞ்சு
காத்தாடி போராடு.
பாரு.
ஒரு பாட்டு பாடிட்டு இருட்டா இருக்காங்க. தெரியும், அதனாலதான்
இருட்டாதானே இருக்கணும்.
எதுக்கு அவங்களே உள்ள வைப் தானே பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய், அது வேற லெவல் வைப்புடா.
ஆமா,
ஐயோ, கண்ணை மூடி நின்னு உட்காந்தா போதாங்க, அப்படி வேற லெவல்ல இருக்காங்க.
தவளும் இருங்க.
ஒரு தவளை
அப்புறம் தவறு இல்லையாமா?
ராஜேஷ், வெளியே போனா கூட பரவாயில்ல, வீட்டு முன்னாடி உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம். ஏதோ நான்
வெளியே போனா எவனா சர்ச்சு துரத்தையா? ஃபர்ஸ்ட் இது பார்ட் டூல போட்டுருவேன். பார்ட் ஒன் அங்க உள்ள நடந்த பண்ணல போட்டுருவேன்.
அந்த கேமரால
பண்ணுவோமா?
அதானே ஃபன் பண்றலாம் சொல்ல முடியாது. அப்புறம் அவங்க கேட்பாங்க காப்பிரைட்ஸ்.
இல்ல இல்ல, அவங்க கேட்க மாட்டாங்க.
ஐயா, இங்க பண்ணி வந்தீங்கன்னா வாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல மனுஷன்.
அவனும் நல்ல மனுஷனை செஞ்சுக்கலாம்.
சரி ஓகே, உங்க மகனாவே ஒன்று சொல்றேன், கேட்பீங்களா நான் சொல்றத? உங்களுக்கு ஊருக்கு போறதுக்கு எவ்வளோ வேணும்? இப்போ முந்நூறுபா கொடுத்தா வீட்டுக்கு போயிட்டீங்களா?
நான் உங்களுக்கு காசு தரேன். இதுக்கு மேல வந்து இங்க யாருன்னு தெரியாம வந்து கஷ்டப்படாதீங்க.
எப்போ
பாய்ஸ் மூவி
தெரியாது.
எனக்கே தெரியாது.
இல்ல, இதை கீழே குறைச்சதுக்கு அப்புறம் எனக்கு லிரிக்ஸ் தெரியாது. நாங்களாம் பாடணும்னா நல்லா இருக்காது. இருக்கட்டும்.
பாட்டை கெடுக்கிறதுக்குன்னே நாலு பேர் உட்காந்துருக்குறோம்.
நாலு பேர்.
அந்த சாமி பாட்டு போன தெய்வம் அந்த பாட்டு தான்.
ஏய், அது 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 திருவண்ணாமலை இல்லடா,
திருப்பதி திருப்பதி
திருப்பாச்சி தான்டா, திருவண்ணாமலை ஆக்ஷன் கிங் படம்டா அது.
அது இல்லையா?
ஆக்ஷன் கிங் படம் அது.
திருமலை திருவண்ணாமலை கிடையாது.
திருமலை
சிவ இல்ல சிவகாசிடா. அதைத்தாடா நான்
திருப்பாச்சிடா. இவன் திருவண்ணாமலை தான்டா. திருவண்ணாமலை அர்ஜுன் படம். அர்ஜுன்
சாமி பாட்டு வரும்ல, அதை சொன்னேன் நான்.
பரவாயில்ல, போடு போடு. இதானே வரும்.
வரும்.
இல்ல, மங்கை ஒரு கங்கை.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? அத்தை மகளோ மாமன் மகளோ சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ சந்தித்ததும் சிந்தித்ததும் கத்தித்திட அம்மாடி அம்மாடி நீதா இல்லாத நானும் வெண்மேகம் வந்து நீங்காத வானம் தாங்காத ஏக்கம் போதும் போதும் ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது.
கேட்கும் போதெல்லாம் என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும்.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே உன்னை தேடுது.
இப்பதானே தேடுது வருது.
ஆமா,
நீங்கள் ஆவலுடன் கேட்ட பாடல் இறுதியாக
என்ன என்ன போட்டு இருக்கிறீங்க? அடுத்து சொல்லிட்டு இருந்தா
நைன்டி பர்சன்ட் டேட்டா க்ளோஸ் வந்துருச்சு.
சாமி புதுசா
கருப்பு சடை போட்ட ஆத்திக்கண்ணானப்பா
கண்ணுசாமி புதுசா
கருப்பு சட்டை போட்ட ஆத்திக்கண்ணானப்பா.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
ஐயப்போ சங்கரசாமி ஐயப்போ சங்கர ஐயப்போ எங்கள் சாமி ஐயப்போ.
போன தள்ளி விட்டாங்க.
கையில
வேணாம், தொடச்சிக்கலாம்.
செம்ம வைவிடாங்களா?